காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள வனவிலங்குகளுக்கு corona பரவுவதை கருத்தில் கொண்டு புதுவை அரசின் உத்தரவின் பேரில் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்திற்கு சொந்தமான பிரிக்ருதி என்ற யானைக்கு corona பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. உலகையே அச்சுறுத்தி வந்த corona தொற்று சமீப காலமாக வனவிலங்குகளுக்கு பரவுவதை கருத்தில் கொண்டு புதுவை அரசு உத்தரவின் பேரில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்திற்கு சொந்தமான பிரிக்ருதி என்ற 17 வயது யானைக்கு corona பரிசோதனை மாதிரிகளை காரைக்கால் கால்நடைத்துறை இணை இயக்குனர் திருமதி லதா மகேஷ்கர் மற்றும் டாக்டர் கோபிநாத் ஆகியோரால் எடுக்கப்பட்டு மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ள போபாலில் உள்ள இந்திய கால்நடை ஆராய்ச்சி மருத்துவ நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதன் முடிவு வர ஒரு வார காலம் ஆகும் என கால்நடைத்துறை இணை இயக்குனர் திருமதி லதா மகேஷ்கர் தெரிவித்துள்ளார்.